ஐயா சொன்ன மாதிரி Maathu, Deivanai, Arul Prakash, Anugraha, பேர்லாம் அப்படி வைக்கணும். இந்த பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருக்கவங்க பெற்றோர்களை பாராட்ட வேணும். Deivanai, Anugraha அப்படி வைக்கணும்ல. முந்தா நாள் ஒரு குழந்தைகிட்ட கேட்டேன், உன் பேர் என்ன பாப்பா அப்படின்னு. சிசோரியா. ஏன் பாப்பா உனக்கு சிசோரியான்னு பேர் வச்சா? சிசேரியனில் பிறந்ததா? நான் நார்மல் டெலிவரி இல்லை, சிசேரியன் டெலிவரி, அதனால சிசோரியா. கம்போடியாவில் பிறந்தா கம்போடியான்னு வச்சிருவாங்க. Arul Prakash, அருள் என்றாலே பிரகாசம் தானே. Maathu, அவர் உண்மையான பேர் வந்து மாத்ரு பூதம். அழைப்புதல் அந்த பேர் போட்டால் பிள்ளைகள் வரமாட்டேங்குது. அதனால தான் அதை நளினமாக Maathu அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அதை நம்பி சில இளைஞர்கள் வருகிறார்கள். இங்கே வந்து பார்த்தா ஜிப்பாவை போட்டுக்கிட்டு, நெத்தி நிறைய திருநீரை பூசிக்கிட்டு, பெரிய கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு ஆம்பளை உட்காந்துருக்கு. அப்போ தான் அவனுக்கு வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல பேச்சாளர். தலைப்பு என்ன அப்படின்னா, நம்மோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கா, இல்லை அடுத்தவங்க கையில் இருக்கா? Are we wholly completely depend or independent? நம்ம எல்லாரையும் டிபெண்ட் பண்ணியே வாழ்கிறோமா, இல்லை யாருடைய ஆதரவும் இல்லாமல், யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல், யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய ஆலோசனையும் இல்லாமல் நாமாகவே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானித்து கொள்ள முடியுமா முடியுமா என்பதுதான் தலைப்பு. நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா அப்படின்னு ஒரு அற்புதமான தலைப்பு. வாழ்க்கைனா என்னங்கிறதே பல பேருக்கு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வெந்ததை தின்னுட்டு வேலை வந்தால் சாவுறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. மூச்சு விடுறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. மூச்சு சிங்கம் புலி எல்லாமே தான் விடுது. வாழ்க்கை என்றால் பெரியோர்களே வாழ்வது. அதனால தான் திருவள்ளுவர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். அவர் அந்த வாழ்தலுக்கு கூட ஒரு ஒரு எபித்தட், ஒரு ஒரு அடைமொழி போடுறார். வாழ்வாங்கு வாழ்தல். வாழ்வாங்கு வாழ்தல்னா என்னன்னா வாழுகின்ற முறைப்படி வாழ்தல். வாழ்க்கைக்கு என்று ஒரு தத்துவம் வகுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த தத்துவத்தின்படி வாழ்தல், அதுதான் வாழ்க்கை. அது மனிதனுக்கு மட்டும்தான், மிருகங்களுக்கு கிடையாது. இந்த வாழ்க்கைக்கு மூன்று உறவுகள் மிகவும் முக்கியமானவை.
அந்த மூன்று உறவுகளை மையப்படுத்தி தான் வாழ்க்கை அமைகிறது. முதல் உறவு எனக்கும் எனக்குமான உறவு. முதலில் என்னை எனக்கு புரிய வேண்டும். இந்த சபை என்னை மதிக்கிறதோ இல்லையோ, நான் என்னை மதிக்க வேண்டும். அதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். ரொம்ப பேர் சுயமரியாதைன்னா அது கடவுள் இல்லைன்னு பேசுகிறவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தப்பிதமான டெஃபினிஷன். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் சுயமரியாதைக்காரன் இல்லை. சுயமாக மரியாதை உள்ளவனும் எவன் தன் சுயத்தை மதிக்கிறானோ அவனும் தான் சுயமரியாதை உள்ளவன். எது மெய்ஞானம் எது விஞ்ஞானம் என்று கேட்டால், நம்பு காணலாம் என்பது மெய்ஞானம், காட்டு நம்புகிறேன் என்பது விஞ்ஞானம். மெய்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். நம்பு கல் நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொன மொனன்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவத்தின் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னா நம்பு, அந்த கல்லில் சாமி இருக்கிறார், கடவுள் இருக்கிறார், அது கல்லில் சிவன் என்று நம்பு, சிவன் உன் கண்ணுக்கு தெரிவார். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு முறை தீர்ப்பு. கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். விஞ்ஞானம் அப்படி கிடையாது. முதல்ல ப்ரூவ் பண்ணு. சார் நான் நல்லா பேசுவேன் சார் அப்படின்னு கணபதிகிட்ட போய், மகா கணபதிகிட்ட போய், சார் நான் நல்லா பேசுவேன் சார், ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு, Nandhavanam த்தில் ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு பத்து நிமிஷம் பேசி காட்டுன்னு சொல்லுவாரா இல்லையா? பேசினா தானே சார் என்கிட்ட திறமை இருக்குன்னு தெரியும், காட்டினா தானே நம்ப முடியும். அப்போ எனக்கும் எனக்குமான உறவு நம்பர் ஒன் ரொம்ப முக்கியம். அடுத்தது எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு, my family relationships. எனக்கும் குடும்பத்துக்கு குடும்பத்துக்கும் எனக்கும் உறவு. இப்போ மகா கணபதி இருக்கார், டயானா இருக்காங்கன்னா ஆதர்ச தம்பதிகள். அந்த ரெண்டு குட்டிங்களை பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு குழந்தைங்களை மகிமாயா அந்த பையனையும் பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளைகளாக இருக்குது, இல்லைன்னா நான் தூக்கி கொஞ்சிருவேன். இவ்வளவு ஒரு சியர், அந்த முகத்தை பார்த்தாலே ஒரு இன்ஸ்பிரேஷன். சொத்து கொடுக்கலன்னா தகப்பனை வெட்டிடுறான் அன்னைக்கு. எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு. ஒரு ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு கணவனும் மனைவியும் ஆஸ்திரேலியா அமெரிக்கா எங்கேயோ போகிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க. போர்டிங் பாஸ் வாங்க அந்த அந்த வரிசையில் நிற்கையில் கணவனாருடைய நண்பர் ஒருத்தர் வந்துவிட்டார். கணவனாருடைய நண்பரை பார்த்தோன்னே, அம்மா நீ போய் போர்டிங் பாஸ் போட்டுருமா, நான் இவன் ரொம்ப நாள் கழித்து பார்த்துருக்கேன், என்னை வகுப்பு தோழன், நான் அவனோட பேசிகிட்டு இருக்கேன், நீ போய் போர்டிங் பாஸ் போட்டு வா அப்படின்ட்டார் கணவர். அந்த போர்டிங் பாஸ் போடுற பொண்ணு சொல்லியிருக்கு, மேடம் உங்கள் புருஷனுக்கும் உங்களுக்கும் பக்கத்து பக்கத்து சீட்டு இல்லை, ஒரு நாலு ரோ தாண்டி தான், மொதல் ரெண்டாவது ரோவில் ஒரு சீட் இருக்குது, அடுத்து அஞ்சாவது ரோவில் ஒரு சீட் இருக்குது, பரவாயில்லையா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கு. இந்த அம்மா வேறு வழி இல்லைன்னா என்னங்க பிரச்சனை இல்லைங்க, ஓகே போடுங்கன்று போட்டாச்சு. போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வெளியே வருது. இவன் ஃப்ரெண்டோட பேசிட்டு திரும்புகிறேன், ஏன்னா போர்டிங் பாஸ் போட்டியாமா?
போட்டேங்க, அதில் ஒரு சின்ன ஸ்நாக்கு. என்ன இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து சீட்டு இல்லையா, அதனால் ரெண்டாவது ரோவில் ஒரு சீட்டும் அஞ்சாவது ரோவில் ஒரு சீட்டும் போட்டிருக்காங்களாம். அப்படியா, கொடு, நான் என்னென்னு கேட்டு வர்றேன் அப்படின்னு ரெண்டு போர்டிங் பாஸையும் வாங்கிட்டு மறுபடியும் போர்டிங் பாஸ் போடுற பொண்ணுட்டு அந்த புருஷங்காரன் கணவனார் போய், ஏம்மா அட்ஜஸ்டன்ட் சீட் இல்லையா? சாரி சார், இல்லை சார், நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்திருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க, சாரி சார், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட் இல்லை, I am sorry. உன்னை அவன் கேட்டிருக்கான் புருஷன், இதுக்கு நான் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணுமான்னு கேட்டிருக்கான். இதுக்கு நான் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணுமான்னு கேட்டோம்னா அந்த போர்டிங் பாஸ் போடுற பொண்ணு சொல்லியிருக்கு, மேடம் ஏற்கனவே பே பண்ணிட்டாங்க. இது குடும்பமா இது? அப்போ எனக்கும் எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு, நிறைவாக எனக்கும் சமூகத்துக்குமான உறவு, மூணு உறவு. த எனக்கும் எனக்குமான உறவு, எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு, எனக்கும் சமூகத்துக்குமான உறவு. இந்த மூன்று உறவுகளும் நானே செம்மையாக அமைத்து கொள்ள முடியுமா, அல்லது இந்த மூன்று உறவுகளையும் செம்மையாக அமைத்து கொள்வதற்கு பிறருடைய உதவி எனக்கு வேண்டுமா? இதாங்க தலைப்பு. இதை விட எளிமையாக இந்த தலைப்பை யாராலையும் விளக்க முடியாது. அங்கேருந்து ஒரு அம்மா சொல்லும், குழப்பி தள்ளிட்டான், எளிமையாக விளக்கலாளா, விளங்காமல் போகிறவே. என்னம்மா சொன்னா, எனக்கும் எனக்குங்கிறான், எனக்கும் குடும்பத்துக்குங்கிறான், எனக்கும் சமூகத்துக்குங்கிறான். இந்த வாழ்க்கையிலே நம்ம வாழ்க்கைன்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ், ஒரு நல்ல வீடு, இதையெல்லாம் தாண்டி போக்குவரத்து. நீங்கள் பஸ்ஸில் ஏறிட்டால் போகிற போக வேண்டிய இடத்துக்கு சரியாக போயிடுவீங்களாண்ணா? பஸ்ஸில் ஏறிட்டீங்க, ஒரு ஊருக்கு போகணுன்னு பஸ்ஸில் ஏறிட்டீங்க, போயிடுவீங்களா? போயிடலாம். போயிடுவீங்களா இல்லையானா போயிடலாம் சாருங்கிறான். பாட்டி டிக்கெட் எடுத்துட்டியா? எடுக்கணும், எடுக்கணுமா. எங்கே போகிற? கண்டுபிடிங்கிறா. எங்கே பாட்டி போகிறேன்னா கண்டுபிடி, நான் எங்கே போகணுன்னு கண்டுபிடி அப்படின்னா. அப்புறம் எதுக்கு உனக்கு உன் பேர் கண்டக்டர்னு வச்சுருக்காங்க? பாட்டி ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகணுன்னா டிக்கெட் எடுக்கணும் பாட்டி, எல்லாரும் எடுத்துட்டாங்க பாட்டி, நீங்கள் ஒரு ஆள் தான் எடுக்கலை அப்படின்னு ரொம்ப கண்ணியமாக அமைதியாக கண்டக்டர் சொன்னால், பாட்டி சொல்லுது, உன் டிரைவர் ஓட்டுற வேகத்தை பார்த்தா நானும் அநேகமாக டிக்கெட் எடுத்துருவேன்னு தோணுது.
சார், சீட்டு பஸ்ஸில் கம்ஃபர்டபுளாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, டிரைவிங் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். எல்லாரும் திருப்திகரமான வாழ்க்கையை நோக்கியே பயணிக்கிறார்கள். நான் சொன்னதெல்லாம் திருப்தி. எது? நல்ல வீடு, நல்ல வாசல். இப்போ இவருக்கெல்லாம் நாலாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வச்சுருக்கார்
அப்படி
Arul Prakash.
சென்னையில்
ம் சென்னையில், அதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில்.
வெள்ளமே வந்தார்.
ஆ வெள்ளம் அவர் வீட்டை சுற்றி போகுதே ஒழிய வீட்டுக்குள்ளே போக மாட்டேங்குது. எனக்கு எனக்கு தெரிய என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வீடு கட்டினான். மூணாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி பிரமாதமாக ஆயிரத்தி ஐநூறு பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு, விருந்துனா விருந்து, உலகத்தில் அப்படி ஒரு விருந்தை சாப்பிட்ட சாப்பிட முடியாது, அப்படி ஒரு விருந்து போட்டு, எனக்கு ரொம்ப அத்தியந்தமான நண்பன், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். சரி, சாயங்காலம் போய் ஒரு சிட் சாட், ஏன்னா ஒரு மார்னிங் ரொம்ப நல்ல ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, சரி சாயங்காலமாக போய் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு போன்னு போனால் மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். என்னடா மாப்பிள்ளை இவ்வளோ நல்ல வீடு கட்டியிருக்க, பிரமாதமாக வீடு கட்டியிருக்க, பிரமாதமாக கிரகப்பிரவேசம் பண்ணிட்ட, ஏன் மாப்பிள்ளை அழுதுகிட்டு இருக்க அப்படின்னா, ராமச்சந்திரா பிரமாதமாக வீடு கட்டிட்டேன்டா, நிலம் யாருதுன்னு தெரியலையேடா. எவன் நிலத்திலேயோ கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனையே கூப்பிட்ருக்கான். பெரிய வீடு, பேங்க் பேலன்ஸ், காரு, அது பிஎம்டபிள்யூ காரு. நேற்று கூட மகா கணபதிகிட்ட சொன்னேன், ஜெயிலர் படத்தில் நடித்ததுக்காக ரஜினிகாந்துக்கு அந்த படத்தோட தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் விலை உயர்ந்த பிஎம்டபிள்யூ கார் பரிசு கொடுத்துருக்கார். அதுலேயும் பத்து விலை உயர்ந்த பிஎம்டபிள்யூ பத்து மாடல் காரை நிறுத்தி அதில் எது உனக்கு பிடித்தமோ அதை எடுத்துக்கன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா ஜெயிலர் படம் அவ்வளவு சமூகத்துக்கு வந்து இவ்வளவு முக்கியமான ஒரு படம். இப்படி சார் பின்னாடி நிற்கிறவனை இப்படின்னு வாழ் பெரிய கத்தியை அப்படி இப்படின்னு சீவுற, தலை மட்டும் துண்டா போகுது, திரும்பியே பார்க்கல. அந்த கத்திக்கு தெரியுதா கழுத்து எங்கே இருக்குன்னு அப்படின்னு வெட்டுறார். அவர் கம்பீரமாக நடந்து வரையில பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கு பயமாக இருக்குது, தடுமாறி விழுந்துருவாரோன்னு. படம் பார்த்தீங்களா? நான் என் பேத்திக்காக கூட போனேன். தாத்தா ஜெயிலர் படம் பார்க்க போனேன். ஏம்மா போர் அடிக்குமா, ஒரே வயலண்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்கம்மா. நீ வாரியா இல்லை இனிமேல் உன்னை தாத்தான்னு சொல்ல மாட்டேன்ட்டா. சரின்னு கூட போயாச்சு. அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, குண்டை போடுறாங்க. அதில் ஒரு அதில் ஒரு மா மாமி, ஒரு மலையாளி, அவர் தான் வில்லன். திருவனந்தபுரமான்னு தெரியல உங்களுக்கு. அவர் தெரியுமா? தெரியாதா?
எங்க எங்களுக்கு ரூம் கொடுத்துருக்க பிளாக்ல தான் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு கூட காலையில் மாமி வந்து அவங்க மொபைலில் என் மனைவிட்ட ஒரு அந்த வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவில் குருவாயூரப்பனுக்கு சாத்தின சந்தன காப்பில் இவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்த சந்தனத்துக்குள்ளே ஒரு சின்ன குண்டுமணி தங்கம் இருந்திருக்கு இந்த மாமிக்கு. இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் சார் அது. பெரியோர்களே, நீங்கள் மூத்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், சிந்தித்து வாழ்ந்தவர்கள். நான் உங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு சமூக கேள்வி கேட்கிறேன். ஜெயிலர் என்கிற அந்த பிரம்மாண்டமான படத்தை பார்த்து எவனாவது பேராசிரியர் ஆவானா? அந்த ஜெயிலர் படத்தை பார்த்த யாராவது ஹரிபரந்தாமன் ஐயாவை மாதிரி நீதியரசர் ஆவானா? இல்லை அறிவுமதி மாதிரி கவிஞர் ஆவானா? அல்லது இவர் மாதிரி பேச்சாளன் ஆவானா? வேணாம் சார், ஜெயிலர் படத்தை அஞ்சு தடவை பார்த்த எவனாவது ஜெயிலராவது ஆவானா? நீ நீங்கள் மற்றதை விடுங்க. படம் பிடிக்குது sir, box office hit, blockbuster, கோடி கோடியாக சம்பாதிச்சு கொடுத்துருக்க அந்த படம் ஜெயிலர். ஆனால் கண்டென்ட் ஒன்றும் இல்லை, ஜீரோ. நான் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கல அழுதேன், உண்மையாக சொன்னேன், அழுதேன். என் பேத்தி பக்கத்தில், தாத்தா ஏன் தாத்தா அழுகுற, இமோஷனலாக ஒரு சீன் இல்லையே தாத்தா, சென்சிபிளாகவே இல்லை, அப்புறம் எப்படி இமோஷனலாக இருக்குது, ஏன் தாத்தா அழுகுற அப்படின்னா நான் சொன்னேன், ஜெயிலர் படத்தில் நடித்ததுக்காக ஏற்கனவே கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்துக்கு பிஎம்டபிள்யூ கார் கொடுக்குறாங்க. நான் முப்பத்தி நாலு வருஷம் ஐயநாடார் ஜானகியம்மாள் காலேஜில் ஆங்கிலம் சொல்லி கொடுத்துருக்குறேன். என்கிட்ட படித்த பிள்ளைங்க கவிஞராக இருக்கிறாங்க, பேராசிரியராக இருக்கிறாங்க, நீதிபதியாக இருக்கிறாங்க, வழக்கறிஞராக இருக்காங்க. எங்கள் மேனேஜ்மெண்ட்டு எனக்கு ஒரு ஒரு அம்பாசடர், ஒரு ஆல்டோ. அவர் சொன்ன மாதிரி அம்பாசடர் கூட வேணாம், ஒரு ஆல்டோ, ஆல்டோ கூட வேணாம், ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டர். திருப்தி. திருப்தினா என்ன? What is satisfaction? Jailer படம் பார்த்தா திருப்தி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டா திருப்தி, நல்ல துணிமணி போட்டால் திருப்தி. எல்லா மனிதர்களும் திருப்தியை நோக்கியே ஓடுகிறார்கள். இப்போ என்னோட கேள்வி, இந்த நாலு அறிஞர்களுக்கும் என்னுடைய கேள்வி, வாழ்க்கைக்கு திருப்தி மட்டும் போதுமா, மகிழ்ச்சி வேண்டுமா? மறுபடியும் ஒரு சின்ன குழப்பம். திருப்தியான வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்ல முடியாது, வாய்ப்பு குறைவாக இருக்கலாம்.
நான் சொன்ன வீடு இருக்குது, வாசல் இருக்குது, மாடு இருக்குது, கண் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது, அரசியலில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் மகிழ்ச்சி. அப்போ திருப்தியும் a judicious judicious mixture of satisfaction and happiness, that is life. திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாமே தீர்மானிச்சிடலாமா அல்லது மற்றவங்க தீர்மானி? எல்லாத்துக்கும் மேலே ஒரு வரி, எது வாழ்க்கை அப்படின்னா திருவள்ளுவர் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு பாடல் எழுதினார், ஒரு குறள் எழுதினார். இந்த நம் வாழ்க்கை பிறர் வாழ்க்கை, பிறர் கையில், நம் கையில் பிறர் கையில். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். நம்ம கையிலேங்கிறது மனநலம், பிறர் கையிலேங்கிறது இனநலம். மனநலம் தீர்மானிக்கிறதா அல்லது இனநலம் தீர்மானிக்கிறதா? சும்மா நான் முதல்ல சொன்ன மாதிரி வேலை வந்தால் சாவுறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இருக்கிற வரை உங்களை யாரும் வெறுக்கக்கூடாது, இறந்த பின்னால் உங்களை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா சோறு திங்கிறது இல்லை, அதுக்காக திங்காமன்னு இருக்க முடியாது. சார் டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் வாழ்கிறானா, கோமணத்தை கட்டிக்கிட்டு நிலத்தில் வேலை பார்க்குறானே உழவன், அவன் வாழ்கிறானா? Maathu என்ன சொல்கிறாரு? நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தாங்க. நல்ல பேச்சாளர், நல்ல பேச்சாளருடைய வாரிசு. மேடைகளிலே வாரிசு வேணும். ஒருவேளை அரசியலில் வேண்டாம் என்று சொல்லலாம். அதிலேயே எனக்கு முரண்பாடு உண்டு. ஏன் அரசியலில் ஏன் வாரிசு வரக்கூடாது? யோக்கியமாக இருந்தால், தகுதியானவனாக இருந்தால் வரலாமே. தசரதனுடைய மகன் ராமன் வருகிற போது ஏன் வரக்கூடாது? வரலாம். என்ன ஆட்சியாக இருந்தாலும் தகுதி படைத்தவன் வரலாமா இல்லையா? அதில் என்ன குறை? தகுதிப்பாடு தானே யார்ட்ஸ்டிக், அளவுகோல். தகுதிப்பாடுடைய ஒரு பேச்சாளர். நம்ம வாழ்க்கை நம்ம கையில். இப்போ இந்த இந்த ப்ளூ கலரில் ஜிப்பா போட்டுக்காரு, யார் போட்டு விட்டா? அவராக தானே போட்டுக்கிட்டாரு. ஜிப்பா போட்டு விடுறதுக்குன்னா ஒரு ஆளை கூட்டிகிட்டு வர முடியும். அந்த பொண்ணு Deivanai. Deivanai ஒரு சிறந்த பேச்சாளர். ஆற்றலுக்காக அமைதியாக. சில பெண் பேச்சாளர்கள் பேசுகிறத நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும்.
அமைதி. ரெண்டு பேரும் நம்ம கையில். இந்த பக்கம் Arul Prakash ஏற்கனவே போன ஆண்டு வந்தார், அருமையாக பேசுவார். அவருக்குன்னு ஒரு ஆள் தென்காசி எங்கள் பகுதி மேலகரத்துலேருந்து வந்திருக்கிறார். நான் இருக்கிற பகுதியிலே, நான் தென்காசியில் மேலகரத்தில் இருக்கிறேன், அவரும் மேலகரத்தில் தான் இருக்கார். அரை ஹாலுக்குள்ளே வந்தவுடனே எங்களுக்கு வணக்கம் சொல்லி நானும் மேலகரம்னார். உடனே என் மனைவிக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஏன்னா அவங்க ஊர் மேலகரம் தென்காசி, அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. Arul Prakash அருமையாக பேசுவார். அவர் சொல்கிறாரு, நம்ம கை நம்மளால் ஒன்றும் முடியாது சார், நம்ம கையில் எதுவும் கிடையாது சார், நம்ம கையில் எதுவுமே கிடையாது, நடக்கிறதெல்லாம் நாராயணன் செயல். என்ன சார்? ஆ யார் நாராயணன் யாருன்னா எங்கள் மாமனாருங்கிறான். ஏன்னா அவர் போட்டால் தானே உண்டு. பத்து பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு அஞ்சு பவுன் தான் போட்டிருக்காரு. இன்னும் அஞ்சு இன்னும் அஞ்சு பவுன் பெண்டிங்கில் இருக்குது. கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அப்போ நடக்கிறதெல்லாம் நாராயண செயல். கோவிந்தா. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியில் ஒரு ஆழ்வாரோட பாசுரம், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். என்ன பாசுரம் சார்! சார் பக்தி இலக்கியத்தில் தான் சார் தமிழ் விளையாடி இருக்குது. நீங்கள் அந்த பக்தியை வச்சுக்கிட்டு விளையாடுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. பக்தியை சொல்லியே ஓட்டு வாங்குறவங்களும் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஆனால் பக்தி இலக்கியம்னா எவ்வளோ பிரமாதம். நாராயணா எனும் நாமம் எல்லாம் எனக்கு தரும், அடுத்தவங்க தான் அப்படின்னு அவர். அந்த பொண்ணு Anugraha, அந்த பொண்ணு ரொம்ப அமைதியாக, அந்த பொண்ணு அமைதியான பொண்ணுங்கிறதுக்கு அடையாளம் அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் சந்தோஷமாக இருக்கிறார். ஆ மகா கணபதிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அவ, ஏன்னா மகா கணபதி எப்பவும் சந்தோஷமாக தான் இருக்கிறார். காரணம் மனைவி. நான் அப்பப்போ சந்தோஷமாக இருப்பேன், அதுக்கு காரணமும் மனைவிதான். அதை செய்யாத, இதை செய்யாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, மாத்திரையை போட்டியா, ஒன்று போட்டியா, ரெண்டு போட்டியா? ஒருத்தர் அப்படி கேட்டாங்க, ஒன்று போட்டியா ரெண்டு போட்டியா? ஒன்று தாம்மா நல்லது, எதுலேயுமே ரெண்டு கூடாதுன்னு சண்டைக்கு வந்துட்டாங்க. நான் அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த கட்சிக்கு சார், இப்போ என் வாழ்க்கை என் கையில் இல்லை சார், என் வாழ்க்கை அவ கையில் தான் இருக்குது, என் வாழ்க்கை அவ கையில் தான் இருக்குது. சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இன்றைக்கி சபைக்காக சொல்லவில்லை, டயானா வச்சுட்டு சொல்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஆதாரமாக, ஆதார சுருதியாக, அடிநாதமாக இருக்கிறாள்.
ஒரு மாத்திரை மாத்திரையை கூட எடுத்து, நான் மட்டும் தனியாக போகிற போது மாத்திரையை கூட எடுத்து ஒரு கவரில் வச்சு இரவு நான்கு மாத்திரை, உள்ள நாலு தான் இருக்கும். அந்த கவருக்குள்ளே நாலு மாத்திரை தான் இருக்கும். ஆனாலும் நாலு மாத்திரை. ஏன்னா நான் சில நேரம் ஒன்றை விட்டுருவோம். அதை விட ரொம்ப கொடுமை, காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னா ஒரு சீட்டு எழுதி கொடுப்பா. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ப்ராக்கெட் போட்டு பழுப்பு கலரில் உருண்டையாக இருக்கும். எது? உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு. எலுமிச்சம்பழம் ஐந்து, மஞ்சள் கலரில் உருண்டையாக இருக்கும். அப்போ தான் எனக்கு உருளைக்கிழங்கு எது, எலுமிச்சம்பழம் எதுன்னு தெரியும். அந்த உதவி இல்லாமனா, ஏன்னா நம்ம மண்டை பூரா எதையோ ஓடிட்டு இருக்கு. பாரதியார், பாரதிதாசன், என்னமோ கீட்ஸு, ஷெல்லி இப்படி ஓடிட்டுருக்கு. ரெண்டு பால் பாக்கெட், ரெண்டு பால் வாங்கிட்டு வாங்க. சரிம்மா, ஒரு நிமிஷம். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஆறு வாங்கிட்டு வாங்க. நம்மால் போய் என்ன செஞ்சுருப்பான்னு நினைக்கிறிய? ஆ ஆறு ஆறு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டான். அந்த பொண்ணு லூசு பையில, நீ பொண்ணு பார்க்க வர்ற அன்னைக்கே சொன்னாங்க, அவனை பார்த்தா கூறுவார் இல்லாத மாதிரி இருக்குது, அவனுக்கு கழுத்தை நீட்டாத தாயி அப்படின்னு அண்டையிலெல்லாம் சொன்னாங்க. நான் தான் நீ கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கேன்னு சொல்லி நான் கழுத்தை நீட்டிட்டேன். நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சுருக்க? என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? நீ என்னடி சொன்ன? என்ன குரலை உயர்த்துற? ஆ? தப்பு பண்ணிட்டு நீ என்ன குரலை உயர்த்துற? நான் என்னடி தப்பு பண்ண? நான் என்ன தப்பு பண்ண? நீ தானே சொன்ன பால் பாக்கெட் ரெண்டு வாங்கிட்டு வாங்கன்னு, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஆறு வாங்கிட்டு வாங்கன்னு. நான் போகிற வழியிலெல்லாம் நிறைய எலுமிச்சம்பழ கடை இருந்தது. எலுமிச்சம்பழத்தை பார்த்துக்கிட்டே போனேன், ஆறு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். நீ என்ன சொல்லியிருக்கணே? ரெண்டு பால் பாக்கெட்டு எலுமிச்சம்பழத்தில் ஆறுன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஆ, உனக்கு எல்லாத்தையும் ஈயத்தை போ, இது சாம்பலை போட்டு விளக்கணும். யாராவது ஒருத்தவங்க உதவி இருந்தால் அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Anugraha, மகிழ்ச்சியான, அன்பான, அமைதியான பொண்ணு. எனக்கு ரெண்டும் பசங்களாக போயிட்டாங்களா, அது மாதிரி இந்த பொம்பளை பிள்ளைகளை பார்க்கல சந்தோஷமாக இருக்கும். டயானா பார்க்கல எல்லாம் சந்தோஷத்தை. ஏன்னா நம்ம பசங்களை வளர்க்குறது நம்ம வளர்க்கவே வேண்டாம், அவனெல்லாம் வளருவாங்க.
பொம்பளை பிள்ளைங்கன்னா அண்ணா உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடி, நீ ஆடி வருதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. என்னம்மா எழுதியிருக்கான் சார், என்னம்மா ரசிச்சிருக்கான் சார் ஒரு பெண் குழந்தைய பாரதி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோன்னு எழுதுறானா. அது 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 நேற்று பாட்டு பாடையில் அது என்ன சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி அந்த பாட்டு பாடினார்ல நேற்று. அந்த அந்த பொண்ணு பாடுச்சுல, யாரோ ஒரு பொண்ணு பாடுச்சு, யார் பாடினா? முதல் நாள் சுசித்ரா பாடினாங்க, அருமையாக பாடினாங்க. ரெண்டு பெண் பிள்ளைகள். என்ன இப்போது வானொலியில் போட்ட வடை மாதிரி Maathu கொதிச்சு கொண்டிருக்கிறார். மனசில் பட்டதை சொல்லணும். ஆ, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான், நீங்கள் தான் பேசணும். உங்கள் பேச்சை நீங்கள் தான் பேசணும். பேசுங்க.